இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட எம்டிபி ஃபிக்சர் சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் போர்வெல்லில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் ஃபுல்லாக இருக்குங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மேலே தண்ணி வரல. என்ன பிரச்சனைன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஏர் ஓஸை கழட்டி விட்டு ஏர் எங்கேயாவது லீக் ஆகுதான்னு செக் பண்ணலாம். கம்ப்ரஸர்லேருந்து போருக்கு வர வரைக்கும் எங்கேயாவது ஏர் லீக் ஆகுதான்னு பார்க்கலாம். நல்லா ப்ரெஷர் இருக்குங்க, கையை தள்ளுற அளவுக்கு எங்கேயும் லீக்கேஜ் இல்லை. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏர் ஓஸை கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ வாட்டருடைய யூனியனை ஓப்பன் பண்ணலாம். அதாவது வாட்டர் அவுட்புட் வர இடத்துல யூனியன் ஓப்பன் பண்ணிட்டு ரன் பண்ணி பார்க்கலாம், இதில் ஏதாவது ப்ரெஷர் வருதான்னு. பார்த்தோம்னா நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஆகி கூட தண்ணீர் வரலைங்க. இது என்ன பிரச்சனைன்னு பார்க்கலாம். கம்ப்ரஸர்கிட்ட போய் ஏதாவது லீக்கேஜ், காற்று ஸ்டோரேஜ் இருக்கான்னு பார்க்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணோம்னா உங்களுக்கு காற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை நிமிஷத்துக்கு பக்கமாக வருதுங்க. ஆனால் ப்ரெஷர் இருக்குது, தண்ணீர் மேலே வரல. என்ன காரணம்னு சொல்லிட்டு ஓஸில் அடைப்பு இருக்கா ஃபுட்பாலில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓஸ் எங்கேயும் டேமேஜ் ஆன மாதிரி தெரியலைங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்பாலில் ஏதாவது அடைப்பு இருந்தாலும் இந்த கம்ப்ளைண்ட் வருங்க. தண்ணீருடைய மட்டத்தை பாருங்கள், கண்ணுக்கே தெரியுது. இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு இன்ச்சு போர், ஆறு இன்ச்சு கேசிங் பைப்புங்க. ஃபுல்லாக ஒரு முந்நூற்றி நாற்பது அடிக்கு பக்கமாக அந்த போர் இருக்குங்க. ஓஸ் இறக்கியிருக்காங்க. அதை ஃபுல்லாக உருவி விட்டு ஓஸை வந்து பார்த்திங்கன்னா அறுத்து விட்டு தான் செக் பண்ணும். எண்டில் ரெண்டு ஓஸும் அறுத்து விட்டு கம்ப்ரஸர் போட்டு விரலில் அந்த ஏர் ஓஸை அடைச்சி பிடிச்சி எங்கேயாவது லீக்கேஜ் இருக்கான்னு பார்க்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் மீண்டும் கனெக்ட் பண்ணலாங்க. இப்போ நான் வெறுமனே போட்டு லோடு கொடுத்து பார்க்குறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓஸில் ப்ராப்ளம் இல்லைங்கிறது கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏர் ஓஸை கனெக்ட் பண்ணிட்டு நான் மீண்டும் வந்து அந்த போர் ஃபுட்பால் வந்து பார்த்திங்கன்னா போரில் இறக்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு அடி உள்ளே போனதும் ஆன் பண்ணி ஒரு தடவை பார்க்குறேன். அடுத்து நூற்றி ஐம்பது அடியில் ஒரு தடவை ஆன் பண்ணி பார்க்குறேன். மீண்டும் ஏர் ரிலீஸ் பண்ணிட்டு இரநூறு இரநூற்றம்பது அடியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸடாக ஓஸை நிறுத்தி விட்டு ரன் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டான அளவுக்கு தண்ணி ஃபோர்ஸாக வருதுங்க. இதுக்கு மேலே முப்பது முப்பத்தஞ்சு அடி தூரம் தண்ணி மேலே போகணுங்கிறதுனால இந்த ஃபோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மேலும் குறையும். அதனால் இதுவே போதுமானதுன்னு சொல்லிட்டு ஒரு எண்பது அடி ஓஸை நான் நறுக்கிட்டு மீண்டும் இதை ஃபிக்ஸ் பண்ணி இப்போ ஆஃப் பண்ணிடுறேங்க. தண்ணீர் ஃபுல்லாக இருக்குது, ஆனால் வந்து உங்களுக்கு தண்ணீர் வரல. முந்நூற்றி இருபத்தஞ்சு அடியில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே தண்ணி குறையாக இருக்கும்போது எடுத்துச்சு. இப்போ வந்து தண்ணி ஜாஸ்தி வந்து எடுக்கலை. என்ன காரணம்னு பார்த்தோம்னா உங்களுக்கு தண்ணீருடைய அழுத்தம் ஜாஸ்தியாக இருக்கும்போது ஏர் வந்து பார்த்திங்கன்னா தம் பிடிச்சி தள்ளாமல் ரிலீஸ் ஆகிடுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஓஸ் வந்து எண்பது அடி குறைச்சி இப்போ இரநூத்தம்பது அடி ஃபிக்ஸடாக நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஒரு இன்ச் ஓஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குட்டையாகவும் அரை இன்ச் ஓஸ் வந்து கொஞ்சம் நீளமாகவும் நறுக்கிக்குங்க. பாருங்கள், இந்த ஓஸுடைய எக்ஸ்ட்ரா ஓஸ் இது நறுக்குனதுங்க. அளவு பார்த்துக்குங்க. இந்த அளவுக்கு நம்ம வந்து குறைச்சோம்னா தான் மேலே மேற்கொண்டு முப்பது அடி ஏறத்துக்கு வசதியாக இருக்குங்க. இப்போ ஏர் பைப்பையும் அறுத்து விட்டு ஃபிட்டிங் கழட்டி அதில் இருக்கிற எல்போலாம் கழட்டி விட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓசை காய்ச்சி சொருகணுங்க. பகல் நேரமாக இருந்துச்சுன்னா ஆயிலை காய வச்சு அந்த டப்பாவில் முக்கி விட்டு இந்த ஓசை ஹீட் ஏற விட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்சர்ட் பண்ணுவோம் அந்த காலரை. இப்போ இரவு சமயம் அந்த மாதிரி வசதி இல்லாதனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேப்பரில் தான் ஹீட் பண்ணுறேன். சுற்றி சுற்றி பொறுமையாக காய்ச்சுங்க, ரொம்பவுமே காஞ்சிடக்கூடாது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கூராக சீவனை ஒரு மரப்பலகையை உள்ளே விட்டு குலவை அடித்த பின்னாடி அப்புறமே அந்த காலர் இன்சர்ட் பண்ணுங்க. முக்கால்வாசி தூரம் போனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கட்டையை எடுத்து தட்டினீங்கன்னா ஃபிக்ஸ் ஆகிடுங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு துணியை எடுத்து நல்லா அழுத்தி விடுங்க. கையில் அப்படியே பிடிச்சிங்கன்னா ஒட்டிக்கும் கையில். துணியை அடித்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபிட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த அரை இன்ச்சு ஓஸில் வந்து பார்த்திங்கன்னா மரம் போட்டு நீங்கள் டைட் வச்சா போதுமானதுங்க. அந்த எல்போ அப்படியே டைட் வச்சாலே உங்களுக்கு ஏறுங்க. உங்களுக்கு திருப்தி வேணுன்னா நீங்கள் வந்து காலர் கூட ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி கரெக்டான அளவு வச்சு நீங்கள் நறுக்கி காலர் போட்டுட்டு அதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டிங் பிளேடோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பல்ப் பிளேயர்லேயோ பிடிச்சி ரொம்ப நசுக்க வேண்டாம், நார்மலாக டைட் வைங்க. அந்த எண்டுக்கு மேலே கொஞ்சம் வரணுங்க ஓஸ். ஏர் போகிற அளவுக்கு வரலி இருந்தால் போதும். நல்லா ஓஸ் கிரிப்பாக டைட்டானதுக்கப்புறம் நீங்கள் ஓஸை இறக்கி ஃபிட் பண்ணிக்கலாங்க. எந்த இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா லீக் ஆகாத மாதிரி நீங்கள் டெஃப்லான் டேப் மறையில் கூட கொஞ்சம் சுற்றி விட்டு டைட் வைங்க. உங்களுக்கு லீக்கேஜ் இருந்தால் கொஞ்சம் கூட தண்ணீர் மேலே வரத்துக்கு வாய்ப்பு இல்லைங்க. அதனால் வந்து லீக்கேஜ் இல்லாமல் நல்லா டைட் வைங்க. என்னுடைய சேனலில் இந்த போர்வெல் வீடியோ இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் சர்வீஸ் வீடியோ, கைவினைப் பொருட்கள் செய்கிறது, பிவிசி பைப் கம்பெனி சம்மந்தப்பட்ட videos, R O service, electrical electronics வீடியோஸ்னு எக்கச்சக்கமாக அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ ரன் பண்ணிவிட்டு வெளி பைப்பில் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது எக்ஸ்டென்ஷன் பைப் முக்கால் இன்ச்சில் கொடுத்துருக்காங்க, ஒரு அவசரத்துக்கு தேவைன்னா கீழே பிடிக்கிற மாதிரி. இதில் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக வருதுங்க. இப்போ மேலே எப்படி வருதுன்னு போய் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம் தௌலத் பாஷா. வணக்கம்.